கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட நான் இந்த தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் அவன் சொல்லுகிறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்றைக்கு நாட்களிலே சபை பலப்படுவதை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாம் செய்ய பலன் உண்டு. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, உன்னை பலப்படுத்துகிறவர் கர்த்தர். அவருடைய வார்த்தைகளினாலே, அவருடைய தரிசனத்தின் மூலமாக, அவருடைய தீர்மானத்தின் மூலமாக தேவன் நம்மை பலப்படுத்துகிற அவருடைய வார்த்தையை கொண்டு. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் எதிலெல்லாம் பலன்பட வேண்டும்? தேவ ராஜ்யத்திலே நாம் பலப்பட வேண்டும். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஒன்று ஒன்றை வாசிக்கும் பொழுது, தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான். அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவன் நம்மை அவருடைய ராஜ்யத்திலே பலப்படும்படியாய் வைக்கிறார். சாலமோனை குறித்து வாசிக்கும் பொழுது, அவன் தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ராஜ்யத்திலே அவன் பலப்பட்டதை போல நாம் ஆவிக்குரிய ஜீவியத்திலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். எப்படி நாம் பலப்பட வேண்டும்? அதை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினொன்றை வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யம் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். தேவனுடைய பிள்ளையே, நாம் தேவனத்துக்குள்ளாக நாம் பலப்பட கர்த்தர் அழைத்திருக்கிறார். நாம் தேவனுடைய மாம்சத்தில் அல்ல, ஆவியிலே பலப்பட வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. நாம் விசுவாசிக்கிற நானும் நீங்களும் தேவன் நம்மை இந்த உலகத்திலே வைத்திருக்கிற நாட்கள் எல்லாம் அவருடைய ராஜ்யத்திலே பலப்பட வேண்டும், அவருடைய வார்த்தையிலே பலப்பட வேண்டும், அவருடைய சிந்தனையிலே பலப்பட வேண்டும். நம்மை கர்த்தர் பலப்படுத்தும்படியாகவே கர்த்தர் வந்திருக்கிறார். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது சொன்னான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்வேன். நம்மை பலப்படுத்துகிறவர் கர்த்தர். நம்முடைய சோர்வுகள், பலவீனங்கள், தோல்விகள் வரும் பொழுதெல்லாம் நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆற்றி தேற்றி நம்மை பலப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிந்தித்து பாருங்கள். எலியாவை குறித்து வாசித்தோமானால், அவன் சூரச் செடிக்கு கீழாக படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவை, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னான். கர்த்தர் அவனை கொண்டு வந்து அவனை மகிமைப்படுத்தினபடியினாலே தேவனுடைய பிள்ளையின் சோர்வுகளை மாற்ற கர்த்தர் தேவ வார்த்தைகளை அனுப்பினார். இந்த காலையிலே உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவை நீ அறிந்திருக்கிறாயா? உன்னுடைய பலன் எங்கிருந்து வருகிறது என்று அறிந்திருக்கிறாயா?
மாம்சத்தின் பலனை குறித்து அல்ல, உன் ஆத்துமாவில் ஒரு பலன் வேண்டும். ஆகவேதான் சங்கீதக்காரன் கர்த்தாவே நீர் என் ஆத்துமாவிலே பலன் தந்து உம்மை துதிக்க செய்கிறேன் என்று சொல்லுகிறான். ஒவ்வொரு மனுஷனும் ஆத்துமாவிலே பலன் கொள்ள வேண்டிய நாட்களாக இருக்கிறது. இந்த நாட்கள் உலகம் பயங்கரமான சூழ்நிலைக்குள் போய்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரை ஆராதிக்கிற தெய்வ ஜனமே, உன்னுடைய பலன் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதை அறிந்து கொள்கிறாயா? தேவனை பலப்படுத்த என்பதை நீ புரிந்து கொள்வாயானால் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகவேதான் தேவனிலே நாம் பலப்பட வேண்டும். எப்படிப்பட்டவனை கர்த்தர் பலப்படுத்துவார்? தள்ளாடுகிறவனை கர்த்தர் பலப்படுத்துவார். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில தடுமாற்றங்கள், உன் சரீரத்திலே தடுமாற்றங்கள், உன் குடும்ப வாழ்க்கையில தடுமாற்றங்கள், இப்படி சத்துரு அநேக காரியங்களை அனுப்பி நம்மை பலவீனப்படுத்துகிற ஒவ்வொரு நாட்களும் தேவன் தம்முடைய பலனை அனுப்பி நம்மை நம்முடைய கால்களை தள்ளாடாமல் பார்க்கிறார். தள்ளாடுகிறவனை கர்த்தர் பலப்படுத்துகிறார். யோபு நான்கு நான்கிலே வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். யோபு சொல்லுகிறான், விழுந்து போகிற சூழ்நிலைகள் வரும் பொழுது தேவனுடைய வார்த்தையை அனுப்பி நம் தள்ளாடுகிற முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார். எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் சிந்தித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, விழுகிற உன்னை தம்முடைய வார்த்தையினால் தாங்குகிறவர் கர்த்தர். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையில உன்னை அழைத்திருக்கிற ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் இதுவாக இருக்கிறபடியினாலே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்கள் கால்கள் தள்ளாடும் பொழுது நீர் எங்களை நிலைப்படுத்துகிறீர் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இன்றைக்கு உன்னுடைய பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மாம்சத்தின் பலன் மாத்திரமல்ல, ஆவியிலே பலனை கொடுத்து அவரை துதிக்கவும் அவரை பாடவும் அவரை மகிமைப்படுத்தவும் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் அவர் ஒருவரே நம்மை பலப்படுத்துகிறவர், அவர் ஒருவரே நம்மை தாங்கி நிற்கிறவர். யோபு சொல்வது போல, கர்த்தாவே விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணினீர். அவருடைய வார்த்தையினாலே நிற்க வேண்டும். சோதனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது நாம் சோர்ந்து போகாதபடி கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே இந்த காலவேளையிலே நீ தேவனுக்குள் பலப்படு, தேவனுடைய வார்த்தையிலே பலப்படு. அப்பொழுது விழாமல் உன்னை கர்த்தர் காத்து கொள்ளுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. விழுகிற எங்களை நீ தூக்கி நிறுத்தி உம்முடைய வார்த்தைகளால் எங்களை கனப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இன்றைக்கு கர்த்தாவே கேட்ட இந்த செய்தியின் மூலமாய் அநேகரை கர்த்தாவே நீ நிற்க பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.